உங்கள் தந்தி ஒன் தொலைக்காட்சியில் சாணக்கிய தந்திரம் தினமும் இரவு எட்டு மணிக்கு காண தவறாதீர்கள்.
கேரள மாநிலம் கொல்லத்தில் சாலையில் சென்று கொண்டிருந்த பேருந்து மீது அதிவேகமாக வந்த கார் மோதி விபத்து ஏற்பட்ட காட்சிகள் சிசிடிவி கேமராவில் பதிவாகியுள்ளது. விபத்தில் பேருந்து ஓட்டுநருக்கு மட்டும் லேசான காயம் ஏற்பட்டது. கார் மோதிய வேகத்தில் பேருந்து உயரே செல்ல அதன் பின்புற சக்கரங்கள் அச்சோடு கலன்று தனியாக செல்லும் காட்சிகள் அதில் பதிவாகியுள்ளது. ஈரோடு மாவட்டம் கடம்பூர் பகுதியில் காட்டு யானை தாக்கி விவசாயி உயிரிழந்தார். தோட்டத்திற்குள் புகுந்த மக்காச்சோளத்தை சேதப்படுத்திய யானையை விவசாயி மாறன் விரட்டியுள்ளார். கோபமடைந்த யானை விவசாயியை காலால் மிதித்து கொன்றது. அடல் சத்தம் கேட்டு ஓடி வந்த அக்கம் பக்கத்தினர் வனத்துறைக்கு தகவல் அளித்தனர். விவசாயி உடல் பிரேத பரிசோதனைக்கு அனுப்பி வைக்கப்பட்ட நிலையில் யானையை விரட்டும் பணி நடைபெற்று வருகிறது.
உங்கள் தந்தி ஒன் தொலைக்காட்சியில் சாணக்கிய தந்திரம் தினமும் இரவு எட்டு மணிக்கு காண தவறாதீர்கள்.